seeman வீட்டுக்கு சம்மன் கொடுக்க வந்த காவல்துறை அதிகாரியை அப்படியே நெஞ்சை பிடித்து தள்ளி, அப்படியே அவரை மிரட்டி, அவரை அச்சுறுத்தி அந்த சம்மனை கிழித்து எறிந்த seeman வீட்டு காவலாளி காவல்துறையால் கைது செய்யப்பட்டார் அப்படின்னு தான் செய்தி எல்லா ஊடகமும் போட்டுட்ருக்கு. அப்போ இது பார்த்தோன்னு நமக்கு என்ன தெரியும்? அப்போ seeman வீட்டு காவலாளி பாதுகாவலர் வந்து என்ன செஞ்சுட்டு இருக்காரு? ஒரு அட்டூழியத்தை பண்ணிட்டு இருக்காரு. வீட்டுக்கு யாரும் வரக்கூடாது, அதுவும் போலீஸ் வந்தால் போலீஸ் மேலே கை வைப்பாப்லையா? ஏன்னா போலீஸ் பார்த்தா என்ன தெரியுது? கவர்மெண்ட் சர்வன் அவங்கெல்லாம் மக்களுக்காக உழைக்கிறாங்க. காவல்துறை இப்போ மக்களை காக்கக்கூடிய வேலை செய்கிறது தானே காவல்துறை. அந்த காவல்துறை அதிகாரியே பார்த்து சட்டையை பிடிச்சிருக்காரு, அவர் மிரட்டிருக்காரு, அவர் வந்து தரக்குறையாக பேசியிருக்காரு, துப்பாக்கி எடுத்து காட்டியிருக்காரு அப்படின்னா எவ்வளோ திமிர் இருக்கும் seeman வீட்டு காவலாளிக்கு அப்படிங்கிற மாதிரி தானே புரியப்படும். ஆனால் அதுதான் சுத்த பொய். இந்த ஊடகங்கள்லாம் எவ்வளவு மட்டமாக செயல்படுதுங்கிறதுக்கு இதெல்லாம் சான்று. உங்களுக்கு ஆதாரத்தோடு நீங்கள் நம்ம வந்து விளக்க போகிறோம் என்ன நடந்திருக்கு, அண்ணன் seeman வீட்டில் என்ன நடந்தது, காவல்துறை ஆய்வாளர் எதுக்கு வந்தார், அங்கே நடந்த விஷயங்கள் என்ன, அண்ணன் seeman அவர்கள் இல்லாத போது வீட்டுக்கு வந்ததுக்கான காரணம் என்ன, பார்க்கலாம். எல்லாத்தை பற்றி பேசுவோம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
அதாவது ஒரு நடிகை கொடுத்த புகாரின் அடிப்படையில் அண்ணன் seeman அவர்கள் இன்றைக்கு ஆஜராக இருந்தது சென்னை வளசரவாக்கம் காவல் நிலையத்தில். அண்ணனுக்கு வந்து இன்றைக்கி கட்சி நிகழ்ச்சி இருக்கிறதுனால இன்றைக்கி அண்ணன் வந்து வெளியூருக்கு போயிட்டாங்க. கிருஷ்ணகிரியில் அன்றைக்கி வந்து கட்சி கூட்டம் இருக்கிறனால அங்கே போயிட்டாங்க. அப்போ அதனால் இன்றைக்கி ஆஜராக முடியல. அது குறித்து நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர் பாசறை சார்பாக அங்கே இருக்கிற நிர்வாகிகள் எல்லாரும் போயிட்டு அதுக்கு விளக்கம் கொடுத்துட்டாங்க. ஓகேவா, முடிச்சா? அது மட்டும் இல்லாமல் ஒரு 4 வாரத்திற்கு தள்ளி வைங்க, இப்போதைக்கு ஆஜராக முடியாது, இது பற்றி ஏற்கனவே நாங்கள் விளக்கம் கொடுத்துருக்கோம், மீண்டும் மீண்டும் இந்த வழக்கை போட்டு வாபஸ் வாங்கி வாபஸ் வாங்கி திருப்பி சுத்தல விட்றாங்க, அதனால் ஒரு 4 வாரம் தள்ளி வைங்க, அதன் பிறகாக அண்ணன் வந்து ஆஜராவாருங்கிற மாதிரி தான் naam tamilar katchi தரப்புலேருந்து வழக்கறிஞர் பாசறை சார்பாக சொல்லப்பட்டது. ஆனால் இங்கே என்ன நடந்திருக்குன்னா, seeman எப்படி ஆஜராகாமல் இருக்கலாம் அப்படின்னு விறுவிறுன்னு ஒரு சம்மன் எடுத்துக்கிட்டு நாளைக்கு ஆஜராகணும், இல்லைன்னா சீமானை கைது பண்ணிடுவோம் அப்படின்னு விறுவிறுன்னு போய் சீமானை வீட்டுக்கு போயிட்டு அவங்க சீமானை வீட்டில் வாசலில் இருக்கக்கூடிய அந்த பெரிய கேட்டில் ஒட்டிருக்காப்புல காவல்துறை அதிகாரி. ஓட்டிட்டு வரும்போது உடனே வந்து கிழிச்சு போட்டதாக சொல்லப்படுகிறது. யார் கிழிச்சு போட்டால்? சீமானை வீட்டில் இருக்கக்கூடிய காவலர்கள், காவல்துறை அதிகாரிகள் வேற, seeman அண்ணன் வீட்டில் இருக்கக்கூடிய காவலர்கள் அவங்க வேற. அவங்க வந்து கிழிச்சு போட்டதாக சொல்லப்படுகிறது. எப்படி கிழிக்கலாம் அப்படின்னு உடனே போயிட்டு காவல்துறை அதிகாரி வந்து சட்டையை பிடிச்சி கேட்டதாக, அவங்க உடனே தள்ளுமுள்ளானதாக, அங்கே கூடிய அந்த சீமான வீட்டு காவலர் வந்து மரியாதை குறைவாக காவல்துறை அதிகாரி பற்றி பேசினதாக, துப்பாக்கி எடுத்து காட்டினதாக செய்திகள்லாம் பரவிட்டு இருக்கு. என்ன நடந்திருக்குன்னா, நீங்கள் நான் என்ன நடந்திருக்குன்னு நான் சொல்கிறதை காட்டிலும் வீடியோ போட்டுறேன் பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிடுறேன். இவங்க கிழிச்சதாக சொல்லப்படக்கூடியது வந்து எந்த ஒரு ஃபுட்டேஜ்லையும் எந்த ஒரு வீடியோவாக எதுவுமே இல்லை. ஆனால் கிழிச்சதாகவே இருக்கட்டுமே, நான் என்ன கேட்குறேன், இவங்க போய் சம்மணம் கொடுக்குறாங்களா காவல்துறை? காவல்துறை தான் வீட்டில் ஆள் இருக்குல்ல, காவல்துறை வெறும் போய் வீட்டில் ஆளை கூப்பிட்டுல சொல்லணும், சம்மணம் கொடுக்கணும். காவலாளியை கூப்பிட்டு இங்கே வாருங்க, இங்கே வாங்க, அந்த மாதிரி சம்மன் கொடுக்கணும், seeman வீட்டில் யார் இருக்காங்களா, அண்ணன் சீமானுடைய மனைவி இருக்காங்களா, அவங்கள வர சொல்லுங்கள், அவங்கள்ட்ட கொடுத்துட்டு போயிடணும், நாளைக்கு ஆஜராகணும் அப்படின்னு தானே கொடுத்துட்டு போகணும், சொல்லி தானே கொடுத்துட்டு போகணும். வீட்டில் ஆள் இருந்தாங்கன்னா, வீட்டில் ஆளே இல்லை அப்படின்னா வாசல்லையோ கதவுலையோ ஓட்டிட்டு போகலாம், அது வேறு. ஆனால் எதுவுமே செய்யாமல் நீ பாட்டில் ஓட்டிட்டு போயிட்டீங்கன்னா அது எப்படி சரியாக, எப்படி அது எப்படி என்ன சட்டத்திட்டத்தில் வருது நமக்கு ஒன்றும் புரியல.
இது ஒரு பக்கம். சரி, இது ஒட்டினது, அப்புறம் கிழிச்சதை போட்டதாகவே இருக்கட்டுமே. கிழிச்சு போட்டாலும் காவல்துறைக்கு என்ன பிரச்சனை? கிழிச்சு போட்டால் என்ன பிரச்சனை? அவங்க ஒட்டுறாங்க, அவங்க வீட்டுக்கு அதை கதவு ஏதோ கிழிக்கிறாங்க, ஏதோ பண்ணுறாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை? சீமானா நாளைக்கு ஆஜராகலைன்னா கைது பண்ணுவேன்னு சொல்லிட்டீங்களா? கைது பண்ணுங்க, அவ்வளோதானே. கிழிச்சு போட்டானா போலட்டா உங்களுக்கு என்ன? அவங்க வீட்டை விட்டுட்டு போயிட்டீங்களா? போனதானே நீங்கள். அவர் கிழிச்சா உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன் நான். சீமான் நாளைக்கு ஆஜராகவில்லை என்றால் நீங்கள் வீட்டு வாசலில் ஒட்டினதுக்காக, அந்த கதவுல ஒட்டுறதுக்காக புகைப்படமோ வீடியோ ஏதாவது எடுத்து வச்சிருப்பீங்களா, அதை காட்டுங்க, இங்கே மாதிரி ஒட்டணும், அதுக்கப்புறம் கிழிச்சு போட்டால் அவங்க பொறுப்பாக முடியாது, நீங்கள் எதுக்கு ஆஜராகலன்னு சொல்லி சீமானா கைது பண்ணுங்க. நடவடிக்கை எடுக்க வேண்டியதான் உங்களுடைய கடமை. ஆனால் கிழிச்சதுக்காக நீ எதுக்கு போய் அடிக்கிறீங்க? என் வீட்டில் ஏதாவது ஒட்டுனா நான் கிழிக்கிறேன், ஏதோ பண்ணுறது என் வீடு அதானே, அது என் வீட்டை அழகு கெடுக்குது, நான் ரொம்ப காஸ்ட்லி பெயிண்ட் அடிச்சிருக்கேன், அதனால நான் கிழிக்கிறேன், ஏதோ ஒன்று. அவர் கிழிச்சதாகவே இருக்கட்டுமே, சரி கிழிச்சிட்டோம். உடனே சீமானுக்கு ஃபோனை நான் ஃபோனை போட்டு, ஆனால் இந்த மாதிரி சம்மன் கொடுத்துருக்காங்க, நாளைக்கு ஆஜராகணுமானே, வீட்டில் கொஞ்சம் அசிங்கமாக இருந்துச்சு, வீட்டு வாசலில் ஏதோ போஸ்ட் அடிச்சு விட்ட மாதிரி இருந்துச்சு, வாசலில் ரொம்ப அசிங்கமாக இருந்து கேட்டு அசிங்கமாக இருக்குது, அதனால கிழிச்சேன்னு கூட சொல்லியிருந்துக்கலாம்ல. காவல்துறைக்கு என்ன பிரச்சனை? சம்மன் விட்டுனா கிளம்பிட்டு தானேங்க, எதுக்கு நீங்கள் போய் எதுக்கு கிழிக்கிறேன்னு நீங்கள் கேட்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு எங்கே இருக்குது? அவர் ஆஜராகவில்லை என்றால் கைது செய்ய வேண்டியது உங்களுடைய கடமை, உங்களுடைய வேலை, ரைட்டா? அதானே. சரி, இதெல்லாம் சரி ஒரு போட்டு நடந்துருச்சு, முடிஞ்சு. ஆனால் இந்த அடுத்த செய்திகள் போட்டாங்கல்ல, சீமான் வீட்டிற்கு சம்மன் கொடுக்க போன காவலரை தாக்கியதாக சீமான் வீட்டு காவலர் கைது அப்படின்னு காவல்துறை அதிகாரி போறாரு. அந்த வீடியோ போட்டுறேன் பாருங்க, நல்லா பாருங்க, கண்ணை முழிச்சிட்டு பாருங்க. அந்த அதிகாரி பாருங்க, ஃபோர்ஸில் போகிறாப்புல. அவர் ஒரே ஒருத்தர் மட்டும் தான் யூனிஃபார்மில் இருக்காப்புல, சீருடையில். மிச்சம் எல்லாரும் அன்யூனிஃபார்மில் தான் இருக்காங்க. விறுவிறுன்னு போயிட்டு கதவு தட்டுறாங்க, கதவு திறக்கப்படுகிறது. திறக்கப்படுதா? திறக்கப்படுது. அங்கேருந்து அண்ணன் அமல்ராஜ் அவர்கள், அதாவது முன்னாள் ராணுவ வீரர், அண்ணன் சீமான் வீட்டு காவலராக இருக்கக்கூடிய அந்த அண்ணன் அமல்ராஜ் அவர்கள் வந்து திறந்து என்னன்னு தான் கேட்குறாரு. பாருங்க, நல்லா பாருங்க, என்னன்னு தான் கேட்குறாரு. உடனே நம்ம காவல்துறை அதிகாரி என்ன பண்ணிட்டாப்புல, நெஞ்சு சட்டையை பிடிச்சிட்டாப்புலங்க. அவர் முன்னாள் ராணுவ வீரர், அவர் நெஞ்சு சட்டையை பிடிச்சி அப்படியே தள்ளிட்டு போறாரு. என்னன்னு கேட்ட உடனே நெஞ்சு பிடிச்சி சட்டையை பிடிச்சி தள்ளிட்டு போறாரு. இதுதான் வந்து மிரட்டினதா? இதை துப்பாக்கி எடுத்து நீட்டு காட்டுனது மிரட்டினதா? எங்கெங்க காட்டுறாரு? நீங்க என்னன்னு கேட்டோடனே நெஞ்சு சட்டையை பிடிச்சி என்ன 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 வேற கேட்பியா அப்படின்னு தள்ளிட்டு போறீங்க. ஒரு காவலர், வீட்டு காவலருடைய வேலை என்ன? வீட்டுக்கு யார் வந்து காவலர் எதுக்கு போட்டிருக்காங்க? வீட்டுக்கு யார் வந்தாலும் அவர் யார் என்னங்கிறத பார்த்து விசாரிச்சது பிறகு தான் வீட்டுக்குள்ள விடுறது. எடுத்தோன்னு உள்ள விட்டுருவாங்களா? இன்னைக்கு ஸ்டாலின் அவருடைய வீட்டுக்குள்ளே போயிட முடியுமா? என்ன எது காவல்துறை அங்கே வாயில் இருக்கக்கூடிய அந்த வாட்ச்மேன் கேட்பார்ல, வாயிற்காவலர் கேட்பார்ல, எல்லார் வீட்டுக்கு இங்கே யார் யாரெல்லாம் செலிபிரிட்டிஸ் இருக்காங்களோ, யார் யாரெல்லாம் அரசியல் கட்சி பெரிய தலைவர்கள் இருக்காங்களோ, அவங்க வீட்டுக்குள்ளே எளிமையாக நுழைஞ்சிட முடியுமா? நுழைஞ்சிட முடியுமா? அப்புறம் என்ன அமைச்சர் வீட்டில், அமைச்சர் கே நேரு வீட்டுக்குள்ளேயோ, சேகர்பாபு வீட்டுக்குள்ளேயோ, KKSSR வீட்டுக்குள்ளேயோ நுழைஞ்சிட முடியுமா? வாட்ச்மேன் போட்டிருப்பாங்கல்ல, வீட்டுக்குள்ளே போகும்போது என்னன்னு கேட்டுட்டு, இந்த விஷயமா ஒரு நிமிஷம் இருக்கு சார், கேட்டு சொல்கிறேன் சார், வர சொல்லுவான்னு கேட்டுக்கிறேன் சார், கேட்டு தான் சொல்லுவாங்க. அது மாதிரி என்னன்னு கேட்குறாரு. உடனே நெஞ்சு சட்டையை பிடிச்சி தள்ளிட்டு போய் அவர் அப்படியே சட்டையை போட்டு கிழிச்சு, அது ஒரு 4 பேர் காவல்துறை, நாங்கள் 4 பேர், ஏன்னா அவர் ராணுவ வீரர் இல்லை, கொஞ்சம் பல்காக இருப்பாப்புல இல்லை, உடற்பயிற்சி செஞ்சிருப்பார்ல, அவர் 4 பேர் இப்படி இப்படி இது பண்ணுறாங்க அது பண்ணுறாங்க, அப்படியே பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க. அதில் போகும்போது அப்படி ரொம்ப வல்கராக நடந்துக்கிறாங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது அங்கே யார் பொறுக்கித்தனமாக நடந்துக்கிறாங்கிறது. நான் சொல்ல வேண்டியதில்லை, இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கே தெரியும். ஆனால் எப்படி போடப்படுது? காவல்துறை அதிகாரி வந்தாரா, அவரை தாக்கினாரா, இவர் எங்கெங்க தாக்கினாரு, எங்கே தாக்கினாரு? எப்பா நான் பாட்டு என்னன்னு கேட்குறேன், நீ பாட்டு சட்டையாக பிடிச்சினா? அவருடைய வேலையாக அவர் செய்கிறாரு. அந்த வாயிற்காவலர் அண்ணன் அமல்ராஜ் அவர்கள் அவருடைய வேலை என்ன? வீட்டை பாதுகாப்பது. அவர் அது ஒரு முன்னாள் ராணுவ வீரர். அதோடைய வேலையை கரெக்டாக செஞ்சுட்டு இருக்காரு. என்ன நடக்குது அப்புறம்? இது போல் வேற யார் வீட்டில் செஞ்சிட முடியுமா? என்ன அப்போ சீமான வீட்டில் மட்டும் இப்படி நடக்குதுன்னா என்ன பண்ணிடுவீங்க அப்படிங்கிறது தானே. காவல்துறை தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறது யாரு? ஐயா ஸ்டாலின். பாருங்க, இந்த லட்சணத்தில் தான் இருக்குது. இந்த ஈசிஆரில் ஒரு பெண்கள் காரில், சில பெண்கள்லாம் காரில் போயிட்டு இருக்கும்போது ஒரு ரவுடி பசங்கள்லாம் வந்து வண்டியை மறித்து திமுக கொடி போட்ட வண்டியை வச்சுக்கிட்டு அப்படியே மிரட்டினது, ஓடி வந்து அச்சுறுத்துனது, இதெல்லாம் வீடியோ வெளியாச்சுல. அந்த நபரை இது மாதிரி அடித்து அப்படியே ரோட்டில் துரைசிங்கம் வாங்க டேனி இல்லீகல் என்ட்ரி அப்படின்னு அடிச்சு இழுத்து போன மாதிரி இங்கே பார்த்தோமா? பொறுக்கி பசங்களை காவல்துறை இப்படி செய்வதல்ல, செய்வது கிடையாது. ரவுடி பசங்களை காவல்துறை ஏதாவது இப்படி பண்ணியிருக்கா? ஏதாவது ஒரு ரவுடியை, இவன் பேர் என்ன ரவுடி, வாடா டே அப்படின்னு கழுத்தில் கையை வச்சு வாடா தர தர ரோட்டை இழுத்து போயிருக்கா? ஏதாவது ஒரு ரவுடியை இழுத்துட்டு போயிருக்கா காவல்துறை? ஏன் பயம்? ஏன்னா ரவுடி பசங்க நாளை பண்ணி இவனை தொட்டோம்னா அவன் கூட இருக்கக்கூடிய ஏதாவது பண்ணி போறாங்க, பயம் இருக்குல்ல? இருக்கு, காவல்துறைக்கு பயம் இருக்கிறது. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்காரன், நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய முன்னாள் இராணுவ வீரனாக இருந்தாலும் சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு போவோம், சட்டையை கிழிச்சு எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னா ஒன்றும் பண்ண மாட்டாங்க. என்னத்தை கிழிச்சிருவாங்க இவங்க? ஜனநாயகம் நிற்கிறாங்க, இவங்க என்ன புலிகளா? திருப்பி சண்டை போட்டு திருப்பி அடிக்கிறதுக்கு ஜனநாயகம் நிற்கிற அரசியல் பண்ணுறாங்க. அதனால ஒன்றும் வாடா அப்புறம் அடிச்சு இழுத்து போகலாம், ஒன்றும் கிழிச்சிட மாட்டாங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன செய்வாங்க? புகார் கொடுப்பாங்க. ஆளுங்கட்சியே நமக்கு சப்போர்ட் இருக்குது, அதனால் நமக்கு ஒரு கவலையும் கிடையாது. அந்த தைரியம் தானே. பாருங்க, நாம் தமிழர் கட்சிக்காரர்களுக்கு எவ்வளோ நெருக்கடின்னு. இன்னைக்கு தவெக சேர்ந்த விஜய் கட்சியை சேர்ந்தவங்களாம் கேள்வி விட்டுட்டு இருக்காங்க, பார்த்தீங்களா அடியை பார்த்தீங்களா, சட்டம் எல்லாருக்கும் ஒன்று தான் அப்படின்னு. டேய், திமுகவை நீங்கள் மூர்க்கமாக நீங்கள் எதிர்க்கும் போது இன்னும் ஆள் எதிர்க்கவே இல்லை. திமுகங்கிற பேரை சொல்ல மாட்டேங்கிறாரு, ஸ்டாலின்ங்கிற பேரை சொல்ல மாட்டாரு, உதயநிதி ஸ்டாலின்ங்கிற பேரை சொல்லி விமர்சிக்கவே இல்லை. கூட்டமாக அடிச்சிட்டு இருக்கீங்க நீங்கள். நீங்கள் என்னைக்கு நேரடியாக விமர்சிக்கிறீங்களோ இதை விட மோசமான நிலைக்கு நீங்கள் வருவீங்க. ஒவ்வொரு தாவேக்காரனும் வருவ, புரியுதா? திமுக எதிர்ப்புனா எதிர்ப்பாக கொடுக்குறது நாங்கள் தான் அப்படின்றதுக்காக தான் எங்களை போட்டு இந்த நெருக்கடிக்கு உள்ளாக்குது திமுக. பாருங்க, இதை எப்படி பார்ப்பது? இதை பத்திரிகையாளர்கள் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க? இதை கண்டிப்பது இல்லையா? மற்ற கட்சியை சேர்ந்தவர்கள், திமுக எதிராக இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கட்சியை சேர்ந்தவர்களும் நீங்கள் இது சார்ந்து கண்டிக்கணும். நீங்கள் இந்த போக்கு நாளைக்கு வேற யாருக்கு நடக்காதுன்னு சொல்ல முடியுமா? திமுக எதிர்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் நடக்கும்.
ஆஜராகவில்லை என்றால் கைது செய்வீங்கன்னா கைது செய்யுங்க. பேப்பர் ஓட்டிட்டு போயிட்டுனா போங்க. கிழிப்பேன் கிழிக்காமல் போகிறதும் சொல்கிற சொல்லாமல் எங்களுடைய விருப்பம். அதை கேட்பதற்கு காவல்துறைக்கு என்ன இருக்குது? அப்போ செய்தி ஊடகங்கள் முழுக்க, இந்த மெயின்ஸ்ட்ரீம் மீடியா முழுக்க ஆளுங்கட்சி கையில் இருக்குது. அவங்க அவங்க எங்கிட்டு கையாசிக்கிறாங்களோ அங்கிட்டு தான் ஆடும். எவ்வளோ அநீதி நடக்குதுன்னு பாருங்க. தமிழ்நாட்டில் மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு கட்சி, அந்த கட்சிக்கு எவ்வளோ நெருக்கடி இருக்குன்னு பாருங்க. இந்த திமுக அரசை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயந்தான். இந்த லேடிஸ், அந்த ஒரு பெண்மணி, ஒரு நடிகை குறித்தான இந்த வழக்கை சீமானை எப்படியாவது கைது பண்ணிட்டோம்னா அவரோட பேரை உடச்சிடலாம் அப்படின்னு நினச்சி சில வேலையில் பார்த்துட்டு இருக்கு. நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க, பேர் அந்த பிராண்ட் இருக்குல்ல, சீமானுங்கிற பேர், அந்த பிராண்டை உடைக்கவே முடியாது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நெருக்கடி கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ மக்கள் மத்தியில் போய் சேருவார். அவர் யாருன்னு தெரிஞ்சிருச்சு மக்களுக்கு. இன்றைக்கி கடைக்கோடி குக்குராம எங்கும் சீமானுக்கு ஓட்டு இல்லாத ஊரே இல்லை. இன்னைக்கு ஓட்டு காசு கொடுக்க மாட்டார்ப்பா, பணம் கொடுத்து ஓட்டு போடுன்னு சொல்ல மாட்டார். அந்த ஊரில் கட்சிக்காரன் கூட இருக்க மாட்டான், ஆனால் ஓட்டு போடுவாங்க. மினிமம் ஒரு குக்கிராமத்தில் கூட 10 ஓட்டு சீமானுக்கு இருக்கு. இன்னைக்கு தாராளமாக 10 பேர் போட்டுருவான். எந்த ஒரு பரப்புரை, எந்த ஒரு நிர்வாகி எதுவுமே இல்லாமல் இருந்தால் கூட seeman அவர் சின்ன என்ன, நாளைக்கு சின்னம், நாளைக்கு தேர்தல் வச்சுட்டு இன்னைக்கு சின்னம் கொடுத்தாலும் ஒரு 10 பேர் போடுவான். அப்படிப்பட்ட இடத்துல தான் இன்றைக்கி Naam tamilar katchi வளர்ந்து நிற்கிது. அதிகாரம் மாறும்ல, அனைவரும் சிந்திப்பீர்கள், அதற்கான பாடத்தை கற்பீர்கள். தவறு செய்தவர்கள் அதற்கான பாடத்தை கற்பீர்கள், நல்லது செய்தவர்களும் அதற்கான ஊதியத்தை வாங்குவீர்கள். நீங்கள் உண்மையை சொல்கிறேன் நான். நல்ல அதிகாரிகள் இருக்காங்க, ஆனால் இந்த மாதிரி நடக்கிறதா எப்படி பார்க்குறது? இதை பார்த்து அனைவரும் கண்டிங்க. இது இவர்கள் மீது சரியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இந்த காவல்துறை அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். காவல்துறை காவல்துறை போல் நடந்து கொள்ள வேண்டும். எங்கள் வீட்டுக்கு என்னைய ரைடு வந்து திருப்பி திருப்பி சொல்கிறேன், அவ்வளவு நாகரிகமாக நடந்துக்கிறாங்க. இணையம் சார், அவங்க பெரிய இணைய சாருங்கிறாங்க. சார் பாருங்கள் சார், நாங்கள் இணையிலேருந்து வரோம். தேசிய புலனாய்வு முகமை கொடுக்கக்கூடிய மரியாதை காவல்துறை கொடுக்குதா? அவங்களுக்கு இல்லாத அதிகாரமா? அவங்க வீட்டுக்குள்ளே யார் வீட்டுக்குள்ள நுழையலாம், எப்போ வேணா வரல, இது பண்ண அவங்களுக்கு ரூல்ஸ் இருக்குது, அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது. காவல்துறைக்கு அப்படிலாம் கிடையாது. இப்போ நீங்கள் எல்லா வீட்டுக்கும் உடனே போயிருவீங்களா? முடியாதுல்ல. பெண்கள் இருக்கக்கூடிய வீட்டுக்கு பெண்களோடு தானே நீங்கள் போகணும், பெண் காவலோடு தானே போகணும். நீங்கள் சும்மா போயிட முடியுமா நீங்கள்? அப்போது இங்கே தான் நீங்கள் வந்து காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறை அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டாலும், நாங்கள் சிறந்த காவல்துறை சொல்லிக்கிட்டாலும், திமுக கட்சிக்காரன் போல தான் திமுக கையாசிக்கக்கூடிய அந்த திமுக ஆட்சிக்கு அது அவங்கள தான் வேலை செய்கிறீங்களே தவிர மக்களுக்கு நீங்கள் வேலை செய்யணுங்கிறத இந்த நம்ம பார்த்து புரிஞ்சுக்க முடியும். உறவுகளை இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். இந்த செயலை நம்ம உண்மையாக கண்டிக்கிறோம்.